உசிலம்பட்டியில் அதிமுக சார்பில் மாநில அமைப்பு செயலாளர் தலைமையிலான நிர்வாகிகள் திமுக அரசின் செயல்பாடுகள் மற்றும் விலைவாசி உயர்வைக் கண்டித்தும் திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வைக் கண்டித்தும் அதிமுக ஆட்சியில் செய்த செயல்பாடுகள் குறித்து தமிழ்நாடு முழுவதும் திண்ணை பிரச்சாரங்களில் அதிமுக நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அதிமுக நகர் கழகம் சார்பில் மாநில அமைப்பு செயலாளர் திரு இ. மகேந்திரன் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து மதுரை ரோடு, தேவர் சிலை வழியாக பேரையூர் ரோடு உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து திமுக அரசின் செயல்பாட்டில் உள்ள குறைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் விலைவாசி உயர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி பரப்புரை மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் அதிமுக மதுரை மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் உசிலம்பட்டி, செல்லம்பட்டி ஒன்றியம், உசிலம்பட்டி நகர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று யூத் நியூ லைன் பிரச்சாரம் செய்தனர்.